செடிகளை பொறுத்தளவுக்கு நாம் தொந்தரவு செய்யலைன்னா போதும், செடி அது பாட்டுக்கு இருக்கும். கொத்து கொத்தாக மிளகு உங்களுக்கு சமவெளியில் வரும் அப்படின்னு நாம் வந்து நிரூபிக்கிறோம். பால் பூ மட்டும்தான் வரும், மணி கட்டாது. எவ்வளோ நீளமான பால் பூக்களும் மணிக்களும் இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது ஒன்றில் தாங்க வரும், ஒவ்வொன்றுலையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வரவே வராது. பனியூர் வந்து சமவெளியில் சாத்தியமில்லாத ஒன்று. பனியூரில் கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து பதினோரு ரகங்கள் இருக்குது. எந்தெந்த ரகங்கள்லாம் வந்து நல்லாயிருக்கும் நாம் பார்த்ததை தான் நாம் சொல்ல முடியும். நாம் சொல்கிற ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற ரகங்கள் நாம் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். சமவெளியில் செடி மிளகானது கரிமுண்டா, பனியூர் ரெண்டு ரகங்கள் வந்து நாம் வந்து கொடுக்குறோம். இதில் கரிமுண்டாங்கிறது பழைய நாட்டு ரகம், பனியூருங்கிறது கேரள பனியூர் ரிசர்ச் ஸ்டேஷன் சென்டரை வந்து ரிசர்ச் பண்ணி வெளியிட்டது. இதில் இன்னும் பலருக்கு உள்ள சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை நாம் இந்த காணொலியில் சொல்லலாம். பனியூர் அதாவது வந்து கரிமுண்டா கூட சமவெளியில் வந்துருங்க, காரணம் அது பழைய நாட்டு ரகம். ஆனால் பனியூர் வரவே வராது. பனியூர் வந்து சமவெளியில் சாத்தியமில்லாத ஒன்று. பனியூரில் கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து பதினோரு ரகங்கள் இருக்குது. எந்தெந்த ரகங்கள்லாம் வந்து நல்லாயிருக்கும் நாம் பார்த்ததை தான் நாம் சொல்ல முடியும். நாம் சொல்கிற ஒன்று அஞ்சு ஏழு ஒன்பதுங்கிற ரகங்கள் நாம் பார்த்த வரைக்கும் நல்லா இருக்கு. இல்லைங்க, பனியூரில் வந்துட்டு மிளகு பால் பூவெல்லாம் வருங்க சமவெளி நீங்கள் செடி வச்சா, ஆனால் அந்த பால் பூவில் பார்த்தீங்கன்னா மணி கட்டாது அப்படின்னு சிலருக்குரிய சந்தேகங்கள் இருக்குது. அப்படியே மணி கட்டினாலும் மணியினுடைய இடைவெளி பார்த்தீங்கன்னா அங்கொன்று இங்கொன்றுமா தான் கட்டும். அதிகபட்சம் வந்துட்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து சென்டிமீட்டர் நீளம் பனியூர் வரும் அப்படின்னு நாம வந்து நாம் சமவெளியில் சாத்தியப்படுத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி உண்மையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சோம். நாம் சமவெளியில் சாத்தியப்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு பத்துலேருந்து பதினோரு மாதங்கள் நிறைவடைந்த ஒரு செடியில் எந்த அளவுக்கு வந்து பனியூரில் வந்து சமவெளியில் வந்து மிளகு எடுக்க முடியும் அப்படிங்கிறத இன்றைக்கி நாம் ப்ரூவ் பண்ணலாம் வாங்க. பனியூரில் வந்துட்டு பால் பூ மட்டும்தான் வரும், மணி கட்டாது. எவ்வளோ நீளமான பால் பூக்களும் மணிக்களும் இருக்குன்னு பாருங்கள். ஏதாவது ஒன்றில் தாங்க வரும், ஒவ்வொன்றுலையும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து தொடர்ச்சியாக பூவே வராதுங்க, கொத்து கொத்தாக வந்து காய் பிடிக்காதேங்க. இது கொத்து கொத்தான காய்களா இல்லையாங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பூ தான் நீளமாக வரும், ஏதாவது ஒன்று தான் வரும்? இல்லை, ஒவ்வொரு பூக்களும் பனியூரினுடைய குணாதிசயம், ஒவ்வொரு பூக்களும் அவ்வளோ நீள நீளமாக வரும். இதில் அறுவடைக்குரிய மிளகு பார்த்தீங்கன்னா கரிமுண்டாவை விட பனியூர் வந்து உருட்டு வந்து ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது பனியூர்.
இதே நாம் கரிமுண்டாவும் காமிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட ரெண்டுமே நல்ல உர உர மேலாண்மை இருந்தால் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வரும். இதில் நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத பாருங்கள். கரிமுண்டு கரிமுண்டா ரகம் வந்து பெஸ்ட்டா, பனியூர் ரகம் பெஸ்ட்டா? கரிமுண்டா பிரியினுடைய நீளம் சின்னதாக வரும், பனியூர் பிரியினுடைய நீளம் பெரிது பெரிதாகத்தான் வரும். எந்த அளவுக்கு நீளம் இருக்குன்னு பாருங்க. அப்போது சமவெளியில் கொத்து கொத்தாக கரிமுண்டா மட்டுமல்ல பனியூர் ரகங்களும் வரும். எந்த அளவுக்கு வீரியமாக வரும்னா இந்த அளவுக்கு வீரியமாக வரும். உங்களுக்கு புரிஞ்சுங்களா? எந்த அளவுக்கு பக்க கிளைகள் பிறப்பிக்கும்? அதிகப்படியான பக்க கிளைகளை தானாகவே உருவாக்கும். உங்களுக்கு வந்து கரிமுண்டாவில் மட்டும்தான் வந்துட்டு பூச்சி நோய் தாக்குதல் வந்து குறைவாக இருக்கும். பனியூரில் பார்த்தீங்கன்னா பூச்சி நோய் இருக்கும், பூச்சி இருக்கும். எந்த செடிகளில் பூச்சி இருக்குன்னு நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். இல்லை ஒரு பூ வந்து அடுத்து போகிற லேட் ஆகும், இதோ வந்துருச்சு. அதிகப்படியான பக்க கிளைகளை அதுவே உருவாக்கும், இந்த உருவாக்கிருச்சு. பிரியினுடைய நீளம் பெரிது பெரிதாக வரும். ஒவ்வொரு பூக்களும் அதே அளவு பெரிது பெரிதாகத்தான் வரும். ஒன்று ஒன்றா எடுத்து காமிச்சிருவோம். வருமா வராதா அப்படிங்கிற சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வு எப்படி கொத்து கொத்தாக சமவெளியில் பனியூர் மிளகானது வரும்? நீங்கள் சொல்லுங்கள் என் அன்பான விவசாய பெருங்குடி மக்களே. இதுபோல் கொத்து கொத்தாக மிளகு உங்களுக்கு சமவெளியில் வரும் அப்படின்னு நாம் வந்து நிரூபிக்கிறோம். பால் பூக்கள் மட்டுமல்ல, உர மேலாண்மையும் நீர் மேலாண்மையும் சரியாக இருக்கும் பட்சத்தில் இதுபோல் தொடர் அறுவடைங்கிறது நம்மளால் வந்து சாத்தியப்படுத்த முடியும். அப்போது எங்கே சாத்தியப்படுத்தலாம்? தென்னந்தோப்புக்குள்ளே நாம் வந்து சாகுபடி பண்ணுறோம். நீங்கள் தென்னந்தோப்புக்குள்ளே சாகுபடி பண்ண சொல்கிறீங்க, எப்படி சாகுபடி பண்ணுறது? இந்த இங்கே ஒரு மரம் இருக்குது, இந்த இங்கே ஒரு மரம் இருக்குது, ரெண்டு மரத்துக்கு இடையில மிளகு இருக்குது. அப்போ இதுக்கு தேவையான சூரிய ஒளியும் காற்றோட்டமும் தன்னிச்சையாக கிடைக்கும். ரெண்டு ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு என்னங்க இடைவெளி? ஆறு அடி இடைவெளியில் தொடர்ச்சியாக ரெண்டு தென்னைகளுக்கு இடையில் ரெண்டு லைனே நாம் வந்து சாகுபடி பண்ணலாம். அப்போ ஒரு ஏக்கருக்கு நாம் ஐநூறு செடிகள் வரைக்கும் சாகுபடி பண்ணலாம். ஒரு செடியில் இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய மிளகினுடைய எடை என்ன? இப்போ ஒரு மெச்சூர்டு கிட்டத்தட்ட எழுபத்தைந்து விழுக்காடு எழுபத்தைந்து விழுக்காடு நிரம்பி இருக்கக்கூடிய இன்னும் வந்து முழுமையாக முதிர்ச்சி அடையாத இந்த மிளகினுடைய எடை என்ன? வாங்க நாம் அந்த எடையும் தெரிஞ்சுக்குவோம். அப்போ ஒரு செடிக்கு எத்தனை பூக்கள் இருந்தால் எவ்வளவு மிளகு வரும் அப்படின்னு நம்மளால் எளிமையாக சொல்ல முடியும். அப்போ சமவெளியில் பனியூர் மிளகும் சாத்தியமே, கரிமுண்டா மிளகும் சாத்தியமே. தொடர்ச்சியாக சமவெளியில் அறுவடை தரக்கூடியது இந்த இரண்டு ரகமுமே வந்து அறுவடை தரக்கூடிய முடியும். எந்த விதமான துணை செடிகளும் இல்லாமல் சாகுபடி பண்ண முடியும். சரி ரைட்டு, இவ்வளவு தூரம் இப்படியே படர்ந்துக்கிட்டே போதேங்க, ஐயோப்பா என்ன செய்யறது? வாங்க, நாம சொல்லியிருந்தோம் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தான் எடுத்து கட்டணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. செடி வளர்ந்துருச்சுங்க, எனக்கு செடி பெருசாயிருச்சுங்க, எப்படிங்க எடுத்து கட்டுறது? வாங்க பன்னீர் மிளகை எடுத்து கட்டி பார்த்துருவோம். இதுலேயுமே இன்னொரு குச்சி போட்டு தான் ஆகணும்.
இன்னொரு குச்சி போடணுமா?
ம்
இன்னொரு குச்சி போடணுமா?
சொல்லுங்கள் அப்படியே.
ம்
சொல்லுங்கள், இதை லூஸாக காட்டுங்க.
அப்படியா? இது இது போல் ரொம்ப இறுக்கமாக இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா வந்து லூஸ் விட்டு கட்டிடணும். நம்ம சொல்கிறது தான், எந்த விதத்துலையும் செடிகளுக்கு நாம் வந்து தொந்தரவு மட்டும் செஞ்சிடக்கூடாது. செடிகளை பொறுத்தளவுக்கு நாம் தொந்தரவு செய்யலைன்னா போதும், செடி அது பாட்டுக்கு இருக்கும். நம்ம பனியூர் மிளகை ஒரு மிளகுனுடைய எடை என்னவாக இருக்கும், ஒரு பூப்பிரியினுடைய எடை என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். கிட்டத்தட்ட இருபது கிராம், பதினெட்டுலேருந்து இருபது கிராம் அளவுள்ள எடையாக வந்துச்சு. மூணு சேர்க்கும்போது பதினஞ்சுலேருந்து மூணு பிரிகளை சேர்க்கும்போது பதினஞ்சுலேருந்து இருபது கிராம் வந்துச்சு. இதெல்லாம் நாம் சொல்லியிருந்தோம், உங்களுக்கு அந்த பிஞ்சுகளையே நாம் வந்து காமிச்சிருந்தோம். கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து அறுபது விழுக்காடுகள் விளைந்த ஒரு மிளகு. அதுவே முத்தும் போது பார்த்தீங்கன்னா இந்த இருபது விழுக்கா கிராமாக இருக்கிறது நாற்பது கிராம் வரைக்கும் போகும். நாம் வந்து பதினஞ்சு கிராம் ஆவரேஜுக்கே முப்பது கிராம் அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட ஒரு பிரியினுடைய எடைங்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிராம். இது கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு மாத செடியில் ஒரு செடிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அது குறைந்தபட்சமாக வந்துட்டு நாற்பதுலேருந்து ஐம்பது பிரிகளும் அதிகபட்சமாக நூறு பிரிகளும் கிடைக்கும். அதிகபட்சமாக நூறு பிரிகள் வந்து நமக்கு வந்து கிடைக்குது ரெண்டாவது ஆண்டில் அப்படிங்கும்போது இருபத்தஞ்சு கிராம் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோ எடை. அப்போ அதுலேருந்து நீங்கள் ஒன் தேர்டுக்கு வாங்க, கிட்டத்தட்ட எட்நூறு கிராம் ட்ரை வந்து கிடைக்கும். இது இல்லையா குறைஞ்சபட்சமாகவே நம்ம வந்து போட்டுக்கலாம், முப்பது கிராம் வேண்டாம் இருபத்தஞ்சு கிராம் போட்டுக்கலாம்னா தான் இந்த எடை. இல்லை இருபது கிராம் போட்டுக்கோங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ வந்து கிடைக்கும். அதுலேருந்து ஒன் தேர்டு அறநூறு கிராம் வந்து கிடைக்கும். அறநூறு கிராமுக்கு ஒன்று கிலோவுடைய சந்தை மதிப்பு கிட்டத்தட்ட இன்றைக்கி வந்து அறநூறுலேருந்து எழுநூறு ரூபாய். அப்போ பன்னெண்டு மாத செடியில் உங்களுக்கு பன்னெண்டுலேருந்து ஒரு ரெண்டாவது வருடம் இருக்கக்கூடிய மிளகு செடியில் எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு மகசூல் கிடைக்கும் அப்படிங்கிறத பாருங்கள். அப்போ இது போல் வீரிய ரக நாட்டுகள் வேணும், அதை எப்படி பராமரிப்பு பண்ணுறது, கமர்ஷியல் கிராப்பாக எப்படி கொண்டு போகிறது, சந்தை பயிராக ஊடு பயிராக எப்படி கொண்டு போகிறது அப்படிங்கிற விவசாயிகள் நிச்சயமாக நீங்கள் வந்து உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். வே நாற்று வேண்டுகிற விவசாயிகள் உழவியை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.